சின்னத்தம்பி யானையை பிடிக்க உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. உடுமலை அருகே சுற்றித் திரியும் சின்னத்தம்பி யானையை பிடிக்க உயர்நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அங்கிருக்கக்கூடிய விவசாயிகளும் பொதுமக்களும் போராட்டத்தில் இறங்கியுள்ளனர், சின்னத்தம்பியை பிடிக்க வேண்டும் என. இதனை முன்னிட்டு உயர்நீதிமன்றம் தற்போது சின்னத்தம்பி யானையை பிடிக்க உத்தரவிட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் செந்தில்குட்டியிடம் கேட்கலாம். செந்தில்குட்டி, தற்போது உயர்நீதிமன்றம் பிறப்பித்திருக்கிற உத்தரவுல என்னென்ன விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு?
சின்னத்தம்பி யானையை கும்கியாக மாற்றக்கூடாது, அதே போல முகாமில் வைத்து பராமரிக்க வேண்டும் என்று விலங்கு நல ஆர்வலர்கள் முரளிதரன் மற்றும் அருண் பிரசன்னா ஆகிய 2 பேர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தாக்கல் செய்திருந்தார்கள். இந்த நிலையில் இந்த வழக்கில் ஏற்கனவே தலைமை வன பாதுகாவலர், பாதுகாப்பு அதிகாரி, அது மட்டும் இல்லாமல் அரசு தரப்பு, விலங்கு நல ஆர்வலர்கள் தரப்பு என பல்வேறு தரப்பிலும் பல்வேறு விஷயங்கள் கேட்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கானது மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது பல்வேறு விஷயங்கள் தெரிவிக்கப்பட்டது. குறிப்பாக அரசு தரப்பில் இந்த யானையை தற்போது திருப்பூர் அருகில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. இது மேலும் விலங்கு நல ஆர்வலர்கள் தரப்பில் இந்த யானையை தற்போது அதை பிடித்து செல்வதற்கு எந்த ஒரு ஆட்சேபனும் தாங்கள் தெரிவிக்கவில்லை. ஆனால் வனப்பகுதியில் விட வேண்டும் என்ற கோரிக்கையை தான் தாங்கள் இப்போதும் வைப்பதாக தெரிவிக்கப்பட்டது. அதே போல அரசு தரப்பில் தற்போது அவர்கள் அந்த பகுதியில் விவசாயிகள் பல்வேறு தரப்பிலும் இருந்து விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் பல்வேறு புகார்களை தினம்தோறும் அரசு தரப்புக்கு வழங்கி வருவதாகவும் அந்த யானையை கண்டிப்பாக பிடிக்க வேண்டும் சின்னத்தம்பி யானையை என்ற கோரிக்கைகளை வைத்து விவசாயிகள் பல்வேறு நேரங்களில் புகார்கள் அளித்து வருவதாகவும் அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதை கேட்ட நீதிபதிகள் முதலில் இந்த வழக்கில் யானை அந்த பகுதியில் விவசாய பயிர்கள் சேதத்தை ஏற்படுத்தி வருவதையும், அது மட்டுமல்லாமல் அசம்பாவிதங்கள் அந்த யானையால் திடீரென்று அந்த குணநலன்களில் மாற்றம் ஏற்பட்டு மனித உயிர்களுக்கு எந்த அசம்பாவிதமும் நடந்துவிடக்கூடாது என்பதையெல்லாம் நீதிபதிகள் கருத்துக்களாக தெரிவித்தார்கள். அதற்காக இந்த சின்னத்தம்பி யானையை முதலில் பிடிக்க வேண்டும், அதற்கான இடைக்கால உத்தரவை தற்போது பிறப்பிப்பதாக நீதிபதிகள் தெரிவித்தார்கள். எனவே தற்போது அந்த யானை சின்னத்தம்பி யானையை பிடித்து வனத்துறை பிடிப்பதற்கு அனுமதி அளித்திருக்கிறார்கள். அதுவும் குறிப்பாக கால்நடை மருத்துவரின் அறிவுரையை பெற்று எந்த ஒரு காயமும் இல்லாமல் பாதுகாப்பாக சின்னத்தம்பி யானையை பிடிக்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவை தற்போது இடைக்காலமாக சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அந்த யானையை முகாமில் வைப்பது தொடர்பாக தலைமை வன பாதுகாப்பு அதிகாரி தன்னுடைய அதிகார எல்லைகளுக்கு உட்பட்டு முடிவெடுத்துக் கொள்ளலாம் என்ற ஒரு உத்தரவையும் இடைக்காலமாக இப்போ சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது. மேலும் மற்ற வழக்குகள், அதாவது இந்த வழக்கோடு தொடர்புடையக்கூடிய யானைகள் தங்களுடைய வழித்தடங்களிலிருந்து வெளிவருவதற்கு காரணம் தடாகம் பகுதியில் இருக்கக்கூடிய பெரும்பாலான செங்கல் சூளைகள் காரணமாக இருக்கிறது. வழித்தடங்களை எல்லாம் ஆக்கிரமித்திருக்கிறார்கள் என்ற வழக்குகள் எல்லாம் அந்த வழக்குகளில் முக்கியமான உத்தரவுகள் பின்னர் பிறப்பிக்கப்படும் என்பதையும் நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்.